அங்காள பரமேஸ்வருடைய
தங்க
அவருடைய தங்கை, அவருடைய ரூபம் தான் அது.
ரூபந்தான் அவங்க தங்க.
அங்க தங்கை அது. அம்மா அம்மா குழந்தை எப்படி உள்ள விடாத. அந்த கங்கை அம்மன் வந்து அவருக்கு மேல எப்படி இருக்கு, என்ன ஏதுன்ற அந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே வாக்குல தெளிவா சொல்லணும். ஃபுல்லா எடுப்பா, கால் வந்து எல்லாமே சரியா?
ஆ.
நான் சொல்லும் போது ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
சொல்லு மகனே, உனக்கு வாக்கு சொல்லு.
என் தாய் அங்காள பரமேஸ்வரியே வந்து வாக்கு கொடுத்து விட்டு செல்லலாம். நல்லபடியாக அழைத்து கொண்டு வந்திருக்கின்றாய். மகள் சிவசங்கரி என்கின்ற மகள் தலை உச்சந்தலைந்து உள்ளங்கால் வரைக்கும் இருந்து வாக்கு கொடுத்து செல்வதற்கு பேரும் புகழுமாக இருக்கின்ற மகாராஜா மாயாண்டி சபை என்றுமே நிறைந்திருப்பதற்கு வான்னு சொன்னா உடனே வந்துடணும். வா. யார் வந்திருக்குது?
அங்காள பரமேஸ்வரி
ம்,
சொல்லு மகனே.
எப்படி இருக்கிற?
நன்றாக இருக்கிறேன் மகனே.
பல குடும்பத்தை வாழ வைக்கிற சக்தி உனக்கு இருக்கிறது. எந்த அளவிற்கு உனக்கு கொடுக்கணுமோ அந்த அந்த அளவிற்கு உனக்கு சக்தியை கொடுத்தாயிற்று. நீ உன் மகள் மீது உட்கார்ந்து ஆடுகின்றது ஆட்டத்தை ஆடுகின்ற ஆட்டம் அருமையாக இருக்கட்டும், பேரு புகழுமா இருக்கட்டும். கொஞ்சம் நல்லபடியா ஆடிவிட்டு வாக்கு சொல்லலாமே, கொஞ்சம் ஆடி காட்டு.
மகனே,
என்ன வேணும் உனக்கு?
ம்
ஏதாவது குறை இருக்கா? ஏதாவது குறை இருக்கா?
குறையில தான் இருக்கு. அந்த மகளே அருங்கிலியா குறையில இருக்காள் மகனே.
சரி, அது நான் சரி பண்ணி கொடுக்குறேன். அது நான் உனக்கு நல்லபடியா தரேன். அப்படியே திரும்பி நில்லு. அப்படியே வா, அப்படியே முன்னாடி வா. மகன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, சத்திய நாராயணன், சங்கர நாராயணன் என்கிற மகனுக்கு அவனுடைய கட்டுகள்லாம் அவுக்கப்பட்டு விட்டது.
சங்கர நாராயணன்.
இப்பொழுது சொல்லு, அந்த மகனுக்கு எப்படி இருக்கிறது, என்ன மாதிரி இருக்கிறது சொல்லு. அவனுடைய வாழ்க்கை தராதரம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
கட்டு விடுபடலை மகனே.
அவுத்து விட்டாயிற்று.
இல்லை மகனே,
சரி, இப்ப நான் இன்னும் வேலை இருக்கு, நான் அவுத்து விட இன்னும் கட்டு கட்டு அவுத்து விடணுமா?
இன்னும் மூணு கட்டு இருக்குது மகனே, அதை விடுவிப்பாயாக.
சரி, அது நான் புது இன்னும் வேலை இருக்கு, இன்னும் முடியல.
அப்புறம் என்ன ஏன்னு கேட்குறேன் மகனே.
ஆ.
இதை முடி, முடிச்சு உனக்கு முடியாதது எனக்கு முடியுமா?
சரி
நீ முடி முடி மகனே, நீயே கருளாயாக.
சரி. ஆ
நீ இருக்க நான் என்ன மகனை பண்ணோம்?
சரி, நல்லது.
நீ அழைத்தால் தான் நான் வந்து பதில் சொல்லுவேன்.
சரி, இன்னும் அந்த மகனுக்கு இன்னும் வேலைப்பாடு இருக்குது.
இருக்கு
தெளிவா வந்து வாக்கு கொடுக்குற. ஆ
இருக்கு, ரொம்ப பிரச்சனை இருக்கு. அதுக்கு முழுமையா நீ பண்ணு.
இன்னும் நிவர்த்தி பூஜை இன்னும் முடிக்கலையே. நான் இன்னும்
அப்புறம் முடிக்காம என்ன வந்து வாக்கு கொடுன்னு சொல்ற, நல்ல வாக்கு கொடுக்க சொல்ற. அவருக்கு இன்னும் பிரச்சனை இருக்கே.
தெளிவா பேசுறிய. ம், எல்லாம் மாயாண்டி உன் பிள்ளைகிட்ட கத்துக்கிட்டல.
ஆமா, என் மக சபையில வந்து வரணும்னு வந்துட்டல்ல, மகனை பார்க்கணும்.
ஆமா. ஆ.
எங்கேயும் போக தோணல.
சரி,
அந்த அருங்கிளிக்கு வேலை போயிடுச்சு.
அது நான் பாத்துக்கிறேன். அது என்னன்றது
அந்த அருங்கிளி கவலைப்படலை, என் மகன் இருக்கான் நான் போறேன்.
நான் பாத்துக்கிறேன். எந்த வகையிலயும் நான் பாத்துக்கிறேன்.
அந்த அருங்கிளிய சொந்தமே யாருமே நம்பல மகனே.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், அது விட்டுடணும்.
அதை விட்டாச்சு மகனே.
நான் பாத்துக்கிறேன்.
நல்லா மகனை பார்த்துப்பான் சொல்லி விட்டுட்டாங்க.
ம். சரி
அருங்கிளி என் மகன் வீட்டுக்கு போவேன், நான் அங்கதான் போவேன்.
சரி, நல்லது நடக்கட்டும். போதும், வாக்கு சுத்தம். இறங்கலாம். இறங்கு. முடிச்சுக்கோ.